சிவ சிவ ஓம். ஒரே நிமிஷம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் லைவ் வந்திருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, அதாவது இப்போ நம்ம வந்து மகாலயபட்சத்தில் நம்ம இருக்கோம். நேற்று நம்ம புதுயுகம் டிவிலையும் நம்ம இந்த விஷயத்த அனௌன்ஸ் பண்ணோம். ஸோ நம்மளுடைய நேயர்களுக்கும் நம்ம வந்து அனௌன்ஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டனால நம்ம வந்து இன்னைக்கு லைவ் எடுத்திருக்கோம். Rajalakshmi, good morning sir. Good morning madam. Subash S, good morning sir. Good morning madam. So வந்து நேற்று நம்ம புதுயுகம் டிவியில் சொன்ன மாதிரி Satish dot rocket, good morning sir. Good morning. So இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன? இப்போ நம்ம மகாலயபட்சத்தில் இருக்கோம். மகாலயபட்சம்னா நம்மளுடைய நேயர்கள், நம்மளோட ஃபாலோயர்ஸ் எல்லாருக்குமே தெரியும். இது பித்ருக்களுக்கான நாள். பித்ருக்களுக்கான நாள் அப்படின்னு சொன்னால் என்ன? பிரதமையிலேருந்து, அதாவது நம்ம 8ஆம் தேதி செப்டம்பர்லேருந்து அப் டு 21ஆம் தேதி மகாளய அமாவாசை வரைக்கும் மூதாதையருக்கு வழிபாடுகள் செய்ய வேண்டிய நாள். தரணி தரன் காலை வணக்கம். இன்னைக்கு யாருமே ஜாதக பலன்கள் யாரும் கேட்க வேணாம். இன்னைக்கு நம்ம இந்த மகாளய அமாவாசை பற்றியும் எப்படி எப்படி வழிபாடுகள் செய்யணுங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். அதனால் அந்த date of birth, time of birth, place of பர்த்லாம் so வந்து தயவு செஞ்சு யாரும் கொடுத்து ஜாதக பலன் கேட்க வேணாம். அப்படி ஜாதக பலன் பார்க்கணும்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கிறவங்க 8110833000, 8110933000க்கு பெய்டு கன்சல்டேஷன்ஸ்க்கு சென்னை, திருச்சி ஃபோன் அப்பாயின்மெண்ட் எது வேணுமோ கேட்டு பயன்பெற்றுக்கலாம். ஸோ அதனால் இன்றைக்கி யாரும் அதை பற்றி கேட்க வேணாம். Vaishali bonsai, good morning. Yeah, Yuvaraj S, Akila good morning sir. Akila good மார்னிங்மா. So anyway, so இந்த மகாளய அமாவாசை அப்படிங்கிறது அந்த மகாலயபட்சம் வரக்கூடிய காலங்களில் நம்ம பித்ருக்களை வணங்கி, அதே மாதிரி நமது மூதாதையர்களை வணங்கி அது மூலமாக ஒவ்வொரு திதியிலையும், அதாவது பிரதமை திதியாக இருக்கலாம், அதே மாதிரி வரக்கூடிய ஒவ்வொரு திதியிலையும் அவரவரோட திதிகள்னு வரும். இந்த திதியில் காலமானாங்க பெரியவங்கன்னு சொல்லி இந்த மாதிரி இதில் பண்ணுறதும் உண்டு. அதே மாதிரி இல்லைன்னா பிரதமையிலேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை வரைக்கும் விரதமாக இருந்து, விரதம்னா உபவாசம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. மூதாதையரை வணங்கி அதே மாதிரி திதி கொடுக்கறது, தர்ப்பணம் செய்வது. அப்படி இல்லைன்னா ஈவன் வந்து இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஷேவ்லாம் மிதம் எப்பயுமே நீங்கள் பார்ப்பீங்க, I always have a clean shave இல்லைங்களா? ஏன் ஷேவ் கூட பண்ணாமல் இருக்கும் அப்படின்னா, நம்ம பிரதம திதியிலேருந்து அமாவாசை வரைக்கும் அதை நம்ம அதாவது அதை நம்ம இது பண்ணுவோம், சரிங்களா? ஃபாலோ பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி சில குடும்பங்கள்லையும் பண்ணுறது உண்டு. அப்போ அந்த டயத்தில் நீங்கள் நம்ம பேசிக்காகவே வெஜிடேரியனுங்கிறனால நம்ம அதை சாப்பிட மாட்டோம். பட் இருந்தாலும் சில பேர் குடும்பங்களில் நான் வெஜிடேரியன் விரும்பி சாப்பிடக்கூடியவர்கள் கூட இந்த டயத்தில் என்ன பண்ண மாட்டாங்கன்னா நான் வெஜிடேரியன் சாப்பிட மாட்டாங்க. இது யாருக்கு கொடுக்குற மரியாதை? நமது மூதாதையருக்கு நம்ம கொடுக்குற மரியாதை. அப்போது இந்த மரியாதை நம்ம செய்கிறதுனால நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னா மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். எப்பயுமே இந்த மூதாதையருங்கிறது வந்து வேற யாரும் கிடையாதுங்க, நம்மளுடைய ஈன்றெடுத்த பெற்றோர்கள், நம்மளை ஈன்றெடுத்த மூதாதையர்கள், தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் தான். அப்போ அவங்களுடைய வம்சம் தான் நம்ம எல்லாருமே இல்லைங்களா? அப்போது நம்மளுடைய உயர்வான ஹிந்து தர்மத்தில் என்ன சொல்லப்படுது? மூதாதையரை எவ்வளவுக்கு எவ்வளோ, அதாவது பித்ருக்களை மாத்ரு பித்ருன்னு சொல்லக்கூடிய அமைப்புகளை நாம் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வணங்குறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து அவங்களுக்கு மரியாதை கொடுக்குறோமோ, அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுடைய தடைகள் விலகும். இதை நம்ம ஃபஸ்ட்டு பேசிக்காக புரிஞ்சுக்கணும். அப்படிங்கும்போது இந்த மகாலய பட்சத்தில் வந்து அதாவது அனுசரிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மிக நல்ல பலன்களை கொடுக்கும். அதே போல் இந்த டயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராமச்சந்திரன் காலை வணக்கம், காலை வணக்கம் ராமச்சந்திரன் சார். ஸோ இந்த மகாலய பட்சத்தில் நீங்கள் வேண்டக்கூடிய விஷயங்கள் பித்ருக்கள் மூலமாக கிடைக்கிறதும், அதே மாதிரி ஒவ்வொரு திதியும் ஆக்டிவேட் ஆகிடும். ஆக்டிவேட் ஆகிடும்னா அந்தந்த நாளில் இருக்கிறதுலையே வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசையிலேயே ரொம்ப ஒசத்தின்னு சொல்லக்கூடிய அமாவாசை வந்து பார்த்தீங்கன்னா மகாளய அமாவாசை. ஸோ வருஷா வருஷம் நம்ம நேயர்களுக்காக நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு பிரார்த்தனையோட பூஜைகள் பண்ணுவோம். அப்போ இந்த வருஷம் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, குடிப்பழக்கத்தில் இருப்பவர்கள், அதாவது இதை நான் நேற்றே புதுயுகம் டிவியில் சொன்னேன் சரிங்களா? அப்போ நம்மளுடைய நேயர்களுக்கும் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். குடிப்பழக்கத்தில் இருந்து வெளியே வரணும்னு நினைப்பவர்கள், அதாவது எனக்கு இந்த பழக்கம் வேணாம், இந்த பழக்கத்தினால பெரிய பாதிப்புகள் வருது குடும்பத்தில் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்கள், அதே மாதிரி அந்த குடிப்பழக்கத்தினால எத்தனையோ பேர், நீங்கள் இது வந்து சத்தியமான உண்மை, நான் அது மது பிரியர்னு சொல்லலாம், நீங்கள் என்ன வேணால் அதுக்கு பெயர் மாற்றம் செய்து நம்ம செய்யலாம். ஆனால் இந்த குடி குடியை கெடுக்கும் என்ற தத்துவப்படி எத்தனையோ குடும்பங்கள் வந்து அவல நிலைக்கு போகுதுங்கிறது தான் யதார்த்த உண்மை. அதாவது அந்த தண்ணி போடுறதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க பேச்சுகள் வேற மாதிரி இருக்கும், தண்ணி போட்டதுக்கு அப்புறம் அவங்களோட பேச்சுகள் வந்து பார்த்தீங்கன்னா மாறிடும். அப்போ எத்தனையோ குடும்பங்கள் சரிங்களா, இதில் வந்து வந்து பாதிக்கப்படுதுங்கிறது தான் யதார்த்த உண்மை. சரியா? அப்படின்னும் போது இந்த மாதிரி விஷயங்கள் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு மந்திர யந்திர தாந்திரிக ரீதியான பூஜைகளும், குறிப்பாக இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவர்கள் ஒருவேளை அவங்க குடும்பத்தில் இருக்கலாம், அதாவது உங்கள் வீட்டு பையனாக இருக்கலாம், இல்லைன்னா உங்கள் கணவராக இருக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி பிரச்சனைக்குரிய விஷயங்களாக இருக்கலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடிய இருந்ததுன்னா தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து அவங்கள மோட்டிவேட் பண்ணி வெளியே வர்றதுக்கு உதவி செய்யுங்க. உதவி செய்யுங்கன்னா ஒன்ஸ் அவங்க அடிக்ட் ஆகிட்டாங்கன்னா, அந்த குடிப்பழக்கத்துக்கு அடிக்ட் ஆகிட்டாங்கன்னா அதுலேருந்து வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம். அது மூலமாக அவங்க குழந்தைகள், அவங்களுடைய மனைவி, அதே மாதிரி இந்த மாதிரி குடும்பங்கள் வந்து அவங்க வந்து ரோட்டுக்கு வந்துடுறாங்கன்றது தான் நம்ம பார்க்கக்கூடிய நிறைய பார்க்குறோம். அதனால் ஏன்னா மருத்துவ ரீதியாக நிறைய செலவுகள் இன்றைக்கெல்லாம் காஸ்ட் ஆஃப் மெடிசனுங்கிறதே எங்கேயோ போயிடுது. ஸோ இதெல்லாம் நான் ஏன் உங்களுக்கு வந்து ஏன் நான் உங்கள்கிட்டலாம் பணிவாக சொல்கிறேன்னா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்போது நம்ம எல்லாருமே இதெல்லாம் ஒரு சமூகமாக இருந்து ஒரு சமூக ரீதியாக சமூகம் நல்லா இருக்கணும்னு நினச்சி உங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், உங்கள் ரிலேட்டிவ்ஸாக இருக்கலாம், உங்களுக்கு அக்கம் பக்கம் தெரிஞ்சவங்களா இருக்கலாம். அந்த மாதிரி தப்பான விஷயத்துக்கு போனால் அவன் எப்படி போனால் எனக்கு என்ன அப்படின்லாம் தயவு செஞ்சு சொல்லாமல் அதெல்லாம் பண்ணாதையா. அதனால உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் போனால் போயிட்டு போகுது. நான் என்ன சொல்கிறேன், அதனால் அவங்களுக்கு பர்சனல் அப்படி இப்படின்லாம் சொன்னாங்கனாலும் வேணாயா, அந்த குடும்பத்துக்கு கெட்டது பண்ணாத, வேண்டாம், உன் குடும்பத்தை பாரு, உன் மனைவியை பாரு, உன் குழந்தைகளை பாரு, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை சொல்லி அவங்களுக்கு சொல்லுங்கள். அதே மாதிரி இதில் நீங்கள் வந்து ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் யாராவது இதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்கனாலோ, கடனால் பாதிக்கப்பட்டிருக்காங்கனாலோ, எதிரி தொல்லைகள்னால பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொன்னாலோ, நம்ம அன்னைக்கு ஒரு சிறப்பு பூஜை பண்ணுறோம். இப்போ சில பேர் இதில் கேள்வி கேட்பாங்க, என்னங்க பூஜை பண்ணிட்டா சரியா போயிருமா, பூஜை பண்ணிட்டா சரியாயிருமான்னா, இந்த மகாலய அமாவாசைங்கிறது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. As a guru, as a mentor, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து தான் மகாளய அமாவாசை அன்னைக்கு அந்த பூஜைகளும் ஹோமங்களும் பண்ண போகிறோம். சரியா? அப்படிங்கும்போது அந்த குருவோட சக்தின்னு உண்டு தாந்திரிக பூஜையில். அப்போது இது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, யார் அதனால பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுடைய நட்சத்திரம், அவங்களுடைய நாமம், நாமம்னா அவங்களுடைய பெயர், அவங்கள வந்து நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். சரிங்களா? பதிவு பண்ணிக்கலாம்னா 8110833000, 8110933000 இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி இதனால் பாதிக்கப்பட்டவங்களா இருந்தால் பதிவு பண்ணிக்கோங்க. அதுக்கு எளிமையான கட்டணம், அதாவது நார்மலாக இந்த பூஜைகளுக்கெல்லாம் நான் பண்ணக்கூடிய கட்டணம் இன்றைக்கி நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற அமௌண்ட்டோட டபுள். சரிங்களா? பட் இப்போ அந்த மகாலய அமாவாசைங்கிறதுனால நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா அதுக்கு பாதி இதுக்கு தான் நம்ம பண்ணுறோம். சரியா? நம்ம சைட்லேருந்தும் சில புண்ணியங்கள் போய் சேரட்டும் அப்படிங்கிறதுனால அதில் நம்ம நார்மலாக வாங்கக்கூடிய விலையை விட கம்மியாக தான் பண்ணுறோம். பொருட்களும் நம்ம நிறைய அந்த ஒரு கிட் மாதிரி தருவோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்மியான விலையில் எல்லாராலையும் கொடுக்கக்கூடிய விலையில தான் நம்ம அந்த விலையை நிர்ணயம் செஞ்சுருக்கோம். எங்கள் ஸ்டாஃப்ஸ்லாம் கூட கொஞ்சம் கூட வைங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் தான் சொன்னேன் வேண்டாம், எல்லாருக்கும் போய் சேரட்டும் அப்படின்றதுக்காக தான் கம்மிப்படுத்தி தான் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, பயன்படுத்தணும்னு ஆசைப்படுறவங்க, இதில் நீங்கள் யாராவது பயன்படுத்திக்கணும்னு ஆசைப்படுறவங்க அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி 8110833000, 8110933000க்கு கான்டாக்ட் பண்ணி அதற்கு அவங்களுடைய பெயர், நட்சத்திரம், இந்த மாதிரி விஷயங்களை கொடுத்துட்டு அதுக்கான கட்டணம் செலுத்திட்டிங்கன்னா அன்னைக்கு அந்த மகாளய அமாவாசை பூஜை வந்து லைவ் எடுப்போம். சரிங்களா? 21ஆம் தேதி நம்ம லைவ் வந்து வீடியோ எடுப்போம். அந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி அதை முடித்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான பொருட்கள் அனுப்பி தருவோம். அதுக்குள்ள மந்திரங்கள் நீங்கள் என்ன ஜபம் செய்யணுங்கிறத அந்த பொருளை வாங்குறவங்களுக்கும் சொல்லி கொடுத்துருவோம். அதே மாதிரி அதை எப்படி நீங்கள் அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லி தருவோம். அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது ஒருவேளை அந்த குடிப்பழக்கத்தில் இருக்கிறவங்க அதை ஒத்துழைச்சாங்கன்னா சில பேர் வந்து குடிக்கவே வேண்டாம்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்களால வெளியே வர முடியாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அந்த மாதிரி அவங்களும் முழு ஒத்துழைப்பு கொடுத்தா 100க்கு 95% இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடுவாங்க. அந்த இறைவன் அருள்னால வெளியே வந்துடுவாங்க. இல்லை அவங்களுக்கு தெரியாமல் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதோட தாக்கம் வந்து நீங்கள் நிறைய மந்திரங்கள் ஜபம் பண்ணி நம்ம கொடுக்கக்கூடிய விஷயங்களை வந்து எப்படி எப்படி பயன்படுத்தணுங்கிறத சொல்லி கொடுப்போம். அதுக்கான முயற்சிகள் வந்து நீங்கள் நிறைய செய்யும்போது அதுக்கான மாற்றங்கள் கண்டிப்பாக மாற்றங்கள் தெரியும். ஆனால் இதில் இது மட்டும் இல்லாமல் கடன் சம்பந்தமான பிரச்சனையில் இருக்கிறவங்க, கடன் சம்பந்தமான சில அதாவது இது இருக்கும், அதாவது சுப கடன்னு உண்டு. அதாவது இப்போ ஒரு வீடு வாங்குறது, அதே மாதிரி வீடுக்கு கடன் வாங்கி வாங்குறது, ஒரு பிளாட் வாங்குறது, அதே மாதிரி கல்யாணம் பண்ணி வைக்கிறது, அதே மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இன்றைக்கி ஜாதகம்லாம் பார்க்கலங்க, யாரும் ஜாதக பலன்லாம் கேட்காதீங்க. அப்படி ஜாதகத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்களா இருந்தால் பெய்டு கன்சல்டேஷன் எடுத்து 8110833000, 8110933000க்கு கான்டாக்ட் பண்ணி பெய்டு கன்சல்டேஷன் எடுங்க. இந்த லைவ்ல நான் ஜாதக பலன் பார்க்குற இதில் பண்ணுறது இல்லைங்க, அதனால் யாரும் தவறாக நினச்சிக்காதீங்க. ஸோ வந்து ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வரும்பொழுது நீங்கள் அதான் இந்த இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த மாதிரி வாங்கிட்டு, அதாவது ஃபைன், நீங்கள் வந்து அந்த மாதிரி பண்ணிவிட்டு இந்த பூஜைகளை பண்ணும்போதும் அது வந்து உங்களுக்கு மாற்றங்களை கொடுக்கும். உறுதியாக நம்பி செய்யுங்க. கடன் சம்பந்தமான விஷயங்கள் வரும்போது அசுப கடன் இருக்கு. அசுப கடன்னா ஒரு கடன் வாங்குவாங்க, அந்த கடன் அடைக்க இன்னொரு கடன், அந்த கடன் அடைக்க இன்னொரு கடன், இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். ஒரு ஸ்டேஜில் கடன் பட்டான் நெஞ்சம் போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தான், அந்த கடன் வாங்கினவனுக்கு தான் தெரியும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்படிங்கும்போது அது நேர காலங்கள் அப்படி கடன் வாங்கி மாட்டிக்கணும்னு இருக்கும். அது யாருமே விதிவிலக்கு கிடையாது. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். அந்த கடனோட வலிங்கிறது கடனில் மாட்டியிருக்கவங்க மாட்டினவங்களுக்கு தெரியும். அதில் யாரும் விதிவிலக்கு இல்லை. நானும் சரி, நீங்களும் சரி, எல்லாருமே சரி, இந்த மாதிரி விஷயங்களை ஒரு ஸ்டேஜில் பட்டு தான் ஆகணும். காரணம் என்னென்னா அந்த காலங்கள் வந்து அந்த மாதிரி பிளானட்ஸ் வரும்போது அந்த மாதிரி பாதிப்பு வரும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் வரக்கூடிய விஷயங்களில் இந்த கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும், எதிரி சம்பந்தமாக, வழக்கு சம்பந்தமாக, அதே மாதிரி சில நேரத்தில் எதிரிங்கிறவங்கள அவங்க ஹெல்த்தின்னு நான் சொல்லுவேன் எப்பயுமே.
ஒரு போட்டி, அதே மாதிரி ஒரு எதிர்ப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா நமக்கு நல்லதுன்னு நான் சொல்லுவேன். அது காரணம் என்னென்னா, ஒரு காம்படிட்டிவாக இருக்கும், நம்ம ஜெயிக்கிறதுக்கான ஒரு உந்து சக்தி இருக்கும் இந்த மாதிரி. ஆனால் சில நேரங்கள்ல துரோகங்கள் வந்துடும். துரோகங்கள்னா நம்ம கூடயே தான் இருப்பாங்க, நல்லா தான் பேசுவாங்க. ஆனால் கூடயே இருந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க தேவையில்லாத வேலைகளை பண்ணிக்கிட்டு நம்மளை தொந்தரவு பண்ணி இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதனால இந்த மாதிரி விஷயங்கள், பொய் வழக்குகள். பொய் வழக்குகள்னா என்ன? நீங்கள் தப்பே பண்ணியிருக்க மாட்டீங்க, தப்பே பண்ணியிருக்காமல் இருக்கும்போது தேவையில்லாமல் பொய் வழக்குகள் உங்கள் மேலே வர்றது, தேவையில்லாத பிரச்சனைகள் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கும் நம்ம வந்து சங்கல்பம் பண்ணுறோம். சங்கல்பம்னா பிரார்த்தனை பண்ணி தான் அன்னைக்கு பூஜைகள் பண்ண போகிறோம், ஹோமங்கள் பண்ண போகிறோம். அதில் வந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாக பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அது திருச்சியில் வச்சு தான் பண்ணுறோம். ஏன்னா நம்ம ஆஃபீஸில் வச்சு பண்ணுறதுனால ரொம்ப பேராக அழைக்கலை. மேக்ஸிமம் இப்போ நம்மளோட ஸ்டாஃப்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நோட் பண்ணிக்கோங்க. அப்படிங்கும்போது ரொம்ப பேரை அழைக்கலை, மேக்ஸிமம் நம்மளால் 10 பேர் வரைக்கும் நம்மளால் அழைக்க முடியும். ஸோ அதனால் ஒரு 10 பேர் ஆசைப்பட்டீங்கன்னா 21ஆம் தேதி, அதாவது 21st மகாளய அமாவாசை அன்னைக்கு நீங்கள் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து முன்னனுமதி பெற்று நேராக வரலாம். அந்த பூஜையை பார்க்குறதுக்கெலாம் கட்டணங்கள் கிடையாதுங்க. ஸோ அதனால் திருச்சியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் இருந்தீங்கன்னா முன்னனுமதி பெற்றுக்கோங்க. ஆனால் 10 பேருக்கு மேலே அந்த இட வசதிகள் அவ்வளோ தூரம் பத்தாதுங்கிறதுனால, ஏன்னா வர்றவங்கள வெறும் கையை கொடுத்து அனுப்பவும் முடியாது. ஸோ அவங்களுக்கு உண்டான மரியாதையும் செய்யணும். ஸோ இதெல்லாம் இருக்கிறதுனால ஒரு 10 பேர் வரைக்கும் நம்மளால் அஃபோர்ட் பண்ண முடியும். ஸோ அதனால் ஒரு 10 பேர் நம்ம ஃபாலோயர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா அப்படி நீங்கள் பார்க்கணும், அந்த பூஜையை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக வந்து பார்க்கலாம். சரிங்களா? அதை வந்து மகாளய அமாவாசை அன்னைக்கு அந்த பூஜைகள் நம்ம பண்ணுறோம். ஸோ இதில் சங்கல்பம் பண்ணிக்கணும், இதில் உங்கள் குடும்பத்தில் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்குன்னு சொல்லக்கூடிய அன்பர்கள் இருந்தாலும் தாராளமாக இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதுக்கப்புறமா இதை நீங்கள் தொடர்ந்து இந்த வழிபாடுகளை செய்யும் பொழுது உறுதியாக இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கான உந்து சக்தியை இந்த பூஜைகள் மூலமாகவும் அதுக்கப்புறமா நீங்கள் இந்த பயிற்சியை எடுத்து பண்ணும்போதும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது. சரியா? அதே மாதிரி நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்கள் மகாலய அமாவாசையாக இருந்தாலும் சரி, இது வரைக்கும் நான் அமாவாசைக்கு திதியே கொடுக்க மாட்டேன், எங்கள் பெரியவங்களுக்கு நான் இது வரைக்கும் பண்ணதே கிடையாது அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தாலும் சரி, உங்களெல்லாம் கையெடுத்து கும்பிட்றேன். தயவு செஞ்சு நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய மூதாதையர்கள், நம்மளுடைய பெரியவர்கள் நம்ம வந்து நம்ம மதிச்சு தான் ஆகணும். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, அவங்க வந்து இந்த ஆன்மா சம்மந்தப்பட்டது இதெல்லாம் வந்து இந்து தர்மத்தில் ரொம்ப பெரிய லெவலில் நம்பப்படுது. ஏன் நான் சொல்கிறேன், இந்த உடலைத்தான் எரிக்க முடியும், இந்த உடலைத்தான் புதைக்க முடியுமே ஒழிஞ்சு ஆன்மாவை அல்ல.
அதாவது the body can be burnt or buried but not the சோலுமாங்க. அந்த மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன ஆழமான மனம், நம்ம உயர்வான ஹிந்து தர்மத்தில் சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, நம்ம பெரியவர்கள், அதாவது அப்பாவாக இருக்கலாம், அம்மா காலமானவங்களா இருக்கலாம், இல்லை தாத்தா பாட்டியாக இருக்கலாம். அப்போ உங்கள் வீட்லேயே உங்கள் அப்பா அம்மா அப்பாலாம் வந்து திதி கொடுக்காம இருந்தால் சண்டை போடுங்க, தப்பில்லை. உங்கள் கணவனே உங்கள் மூதாதையருக்கு, அதாவது அவங்களோட அப்பா அம்மாவுக்கு திதி கொடுக்காம இருக்காங்க செய்கிறாங்கன்னா தயவு செஞ்சு அவங்களெல்லாம் சத்தம் போடுங்க. ஏன்னா கெட்ட விஷயங்களை யார் செஞ்சாலும் நீங்கள் கண்டித்து கேட்கணும். அப்போ தான் நீங்கள் உண்மையான உறவுன்னு அர்த்தம், சரிங்களா? அப்படிங்கும் போது இது ஏன் சொல்கிறேன், அப்போ நீங்கள் அவங்களுக்கு திதி கொடுக்கும்போது என்ன ஆகும், அவங்க ஒரு வேளை அவங்க ஒரு குழந்தையா பிறந்திருக்கலாம், இல்லை ஒரு சின்ன வயசுல இருக்கலாம். ஸோ இந்த ஆன்மாக்கு போய் அந்த திதிகள் நீங்கள் கொடுக்கக்கூடியது வந்து போய் சேரும். இதை நீங்கள் ஆழமாக நம்புங்கள், சரியா? அப்படிங்கும்போது இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்யாமல் ஒரு வேளை இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இப்போ ஒரு வேளை உங்களுக்கு நாளைக்கு உங்கள் அம்மாவோட திதியோ அப்பாவோட திதியோ வருதுன்னா தயவு செஞ்சு அந்த டயத்தில் போயிட்டு திதி கொடுங்க. அதே மாதிரி நாளை மறுநாள் வருதா, இல்லை அமாவாசைக்குள்ளே உங்களோட மூதாதையருக்கு வருதா, வந்ததுன்னா தயவு செஞ்சு அந்த திதிகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். திதிகளை பயன்படுத்திட்டு இந்த மாதிரி பூஜைகளை நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் குடும்பத்தில் நிறைய நன்மைகள் நடக்கும் என்பது மாறுபட்ட கருத்தே கிடையாது. அதே மாதிரி மகாளய அமாவாசை அன்னைக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, எப்பயுமே உங்களுடைய மூதாதையர்களை நினைத்து நீங்கள் வீட்லேயும் தர்ப்பணம் கொடுக்கலாம். நான் சொல்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வீட்டிலேயும் தர்ப்பணம் கொடுக்கலாம். அதே மாதிரி அங்கே பக்கத்தில் வந்து குளத்துக்கரையோ ஆற்றங்கரையோ இந்த மாதிரி இருந்ததுன்னா அங்கேயும் போய் தர்ப்பணங்கள் கொடுக்கலாம், திதிகள் கொடுக்கலாம். ஸோ அதனால சில பேர் தப்பான ஒரு புரிதல் கொடுத்துருவாங்க, வீட்டில் வச்சு செஞ்சால் தப்பாயிடும் அப்படி இப்படிம்பாங்க. அப்படிலாம் நினைக்காதீங்க. உங்கள் வீட்டில் செய்யறதுக்கு வசதி இருந்தால் கண்டிப்பாக நம்மளுடைய மூதாதையர்கள், நம்மளுடைய பெரியவர்கள் வந்து நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லி தான் உங்களை சுவாமியை கும்பிட்டு தான் நீங்கள் பிறந்திருப்பீங்க எல்லாருமே. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ எங்கள் அப்பா அம்மா இருந்தாங்கன்னா என் பையன் வந்து கெட்டு போகணும் அப்படின்னு நினச்சி சாமி கும்பிட்டுருப்பாங்களா? இல்லைன்னா உங்கள் அம்மா அப்பா இருந்திருந்தாங்கன்னா என் புள்ள வந்து கெட்டு போகணும்னு நினச்சி உங்க சாமி கும்பிட்டுருப்பாங்களா? வயிற்றுல இருக்க குழந்தை கெட்டு போகணும்னு நினைப்பாங்களா? இல்லை நம்ம தான் நினைப்போமா நம்ம குழந்தைங்க கெட்டு போய் வரணும்னு நினைப்போமா? அப்படிலாம் யாரும் நினைக்க மாட்டோம். அதனால நம்ம மூதாதையர்களை வணங்குவது ஒரு கண்டிப்பான ஒரு கடமையாக நினைக்கணும். நம்ம பெரியவங்க சொல்லி கொடுத்த விஷயங்களை வந்து துச்சமாக நினைக்கக்கூடாது. நம்ம 2025 I'm a westernised person அப்படின்னு சொல்லிட்டுலாம் அந்த ஃபாரின்ல போய் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பில் இருந்தேன், ஃபாரின் போனேன், அங்கே போனேன், இதெல்லாம் அங்கே இருக்கா, அவங்களாம் செய்கிறாங்களான்னா அவங்களோட கல்ச்சரே வேறங்க. நான் சொல்கிறது புரிஞ்சுக்கோங்க. உலகத்துக்கே வந்து பண்பாட்டை சொல்லி கொடுக்கக்கூடிய உன்னதமான கல்ச்சர் வந்து இந்தியன் கல்ச்சர். பட் என்ன வருத்தம் அப்படின்னா, அவன் கல்ச்சர் பின்னாடி நம்ம திரிஞ்சுட்டு இருக்கோம். அவங்க வெள்ளைக்காரங்க என்ன பண்ணுறாங்க, அங்கிருந்து என்னடா இது ஒரு லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாதி பேர் நம்ம உயர்வான இந்து தர்மத்தை நோக்கி எப்படிலாம் பக்தியாக இருக்காங்க, அமைதி நிலையில் இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு அவங்க ரிட்டர்ன் வராங்க. இதுதான் வருத்தமான உண்மை. ஸோ அதனால் நம்மளுடைய பண்பாடுகளையும் உயர்வான இந்து தர்மத்தையும் நம்ம மதிக்கலைன்னா யார் மதிப்பா? நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் இந்த திதிகள் சம்மந்தமான விஷயம், பெரியவர்களுக்கு உண்டான விஷயம், இதை நீங்கள் தயவு செஞ்சு செஞ்சுக்கோங்க. இந்த புதுசாக லைவ் பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு பணிவாக சொல்கிறது என்னென்னா, ஒருவேளை இந்த சேனல் நீங்கள் ரெகுலர் அப்டேட்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம ரெகுலர் சேனல் அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு ரெகுலராக வரும். அதே மாதிரி அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நம்ம ஆஃபர்ஸில் நிறைய கொடுப்போம் நண்பர்களே. ஒன்று. ரெண்டாவது விஷயம், நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே கேட்டுட்ட மாதிரி சவுத் தமிழ்நாடுல நமக்கு உங்களை மீட் பண்ணுறதுக்கு இடம் வேணும்னு கேட்டிருந்தனால நம்ம கோவில்பட்டியிலையும் நம்மளோட அலுவலகம் தொடங்கியாச்சு. கோவில்பட்டின்னு சொல்கிறது வந்து நம்ம விருதுநகர் தாண்டி கோவில்பட்டி, சரிங்களா? சாத்தூர், விருதுநகர், மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, சரியா? அந்த கோவில்பட்டியிலையும் நமக்கு அலுவலகம் தொடங்கியாச்சு. அதனால ஒருவேளை நம்ம மதுரை, விருதுநகர், சாத்தூர், அதே மாதிரி தூத்துக்குடி, அதே மாதிரி அந்த தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நம்மளோட ஃபாலோயர்ஸ் ஒருவேளை நீங்கள் நேரடியாக வந்து சந்திக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மாதத்துக்கு ஒரு முறை, அதாவது 2 நாளோ 3 நாளோ அங்கே இருக்கிற மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ யாருக்காவது விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் கோயில்பட்டி ஆஃபீஸில் வந்து சந்திக்கணும் அப்படின்னு தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அன்பர்கள் ஆசைப்பட்டீங்கன்னா சந்திக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக அதுக்கு பெய்ட் கன்சல்டேஷன்ஸ்க்கு உள்ள நம்பர் வந்து 8110833000, 8110933000க்கு நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க அன்பர்களே, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நான் முன்னாடியே உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி தான், தயவு செஞ்சு இந்த மகாலய அமாவாசையில் நம்ம பண்ணக்கூடிய சிறப்பு பூஜைகளில், அதாவது குடிப்பழக்கத்தினால இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அதே மாதிரி கடன் தொல்லையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அதே மாதிரி உங்களுக்கு தேவையில்லாத வழக்கு இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அது வந்து அந்த பூஜையில் கலந்துக்கோங்க. நம்மளோட ஃபாலோயர்ஸுங்கிறதுக்காக உரிமையாக சொல்கிறேன், அதை கலந்துக்கோங்க. கலந்துக்கிட்டிங்கன்னா நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு நிகழும், சரிங்களா? நிகழும்போது அதனால நமக்கு ஒரு சந்தோஷம் தான். அதுக்கு எளிமையான கட்டணங்கள் வந்து நம்ம சொல்கிறோம், அதை பயன்படுத்திக்கோங்க. நேரடியாக வரணும், திருச்சி ஆஃபீஸ்க்கு வரணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய அன்பர்களாக இருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் ஒரு 10 பேர் வரைக்கும் நம்மளால் அஃபோர்ட் பண்ண முடியும். அதனால 10 பேர் வந்து முன்னனுமதி பெற்றுக்கோங்க. திருச்சி ஆஃபீஸில் 21ஆம் தேதி நடக்கக்கூடிய அந்த பூஜைகள்லையும் அதே மாதிரி ஹோமங்கள்லையும் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க, மகாளய அமாவாசை அன்னைக்கு அந்த பூஜையில் கலந்துக்கணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் தாராளமாக வந்து கலந்துக்கலாம். இப்போ நம்மளோட நேயர்களோட ஜோதிடம் இல்லாமல் பொதுவான கேள்விகள் ஏதாவது இருந்தால் தாராளமாக கேளுங்க. சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம செஷனை நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். யுவராஜ், அகிலா, ரைட், ஓகே. ராமச்சந்திரன் காலை வணக்கம். நவீன்குமார் வணக்கம். மதன் மோகன்ராஜ் எம்பி வணக்கம். ஸ்ரீதாந்திரிக் வணக்கம் மதன் மோகன்ராஜ். ரேணுகா ராம் ஐயா வணக்கம். My name is Renuka. I am single parent, husband இல்லை, கடன் என்னது கழுய நிறைக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்க ஐயா. ரேணுகா ராம் மேடம், அதாவது கடன் வந்து அதாவது உங்களால் ஒரு சின்ன ஒரு தொகை அவங்களால அந்த பூஜைகளில் கலந்துக்க முடியும், இல்லை உங்களோட நட்சத்திரம் இந்த மாதிரி விஷயங்களில் கலந்துக்க முடியும்னா 8110833000, 8110933000க்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எளிமையான கட்டணம் தான். அதில் நீங்கள் கட்டணம் செலுத்துங்க. உங்களோட பேர் நட்சத்திரம் கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறமா அந்த பூஜைகளில் முடிஞ்சதுன்னா லைவில் பாருங்கள். இல்லை திருச்சிக்கு நேரடியாக வர முடியும்னா வந்து கலந்துக்கோங்க. ரேணுகா ராம் மேடம் வந்து கலந்துக்கோங்க. கலந்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு உந்து சக்தி அது கொடுக்கும், உங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுக்கும் ரேணுகா ராம் மேம். அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும்னு ஆசைப்பட்டால் தாராளமாக அந்த நம்பர் நான் சொன்ன நம்பரான 8110833000, 8110933000க்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் மேடம். அவங்க உங்களை ஃபர்தராக எங்கள் ஸ்டாஃப் கைட் பண்ணுவாங்க. அதே மாதிரி சேஜா காந்த் ஷா செட் ஹை ஹை சேஜா காந்த் ஷா. நாகா சஞ்சய் வணக்கம். வணக்கம் Sanjay. Nivetha Rajasekaran good morning sir. Good morning Nivetha Rajasekaran madam. Rekha Srinivasan நமஸ்காரம் சார். நமஸ்காரம். நமஸ்காரம் ரேகா ஸ்ரீனிவாசன் மேடம். கணேஷ் சுரேஷ் வணக்கம் ஐயா. வணக்கம் கணேஷ் சுரேஷ் அவர்களே. How to do தர்ப்பணம் by our self if you don't get priest to perform puja. அதாவதுங்க அந்த தர்ப்பணம் பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லியே நமக்கு வீடியோஸ்லாம் இருக்குது. நான் சொல்கிறது புரியுதுங்களா சதீஷ் டாட் ராக்கெட்? அதே மாதிரி லைக் இந்த தர்ப்பணம் எப்படி செய்யணும் பண்ணணுங்கிற வீடியோஸ்லாம் இருக்குது சதீஷ் ராக்கெட். அதை நீங்கள் பாருங்கள். நீங்கள் ஒருவேளை தமிழ் பர்சனாக இருந்தாலும் இன் தமிழ்னு போடுங்க. போட்டிங்கன்னா அது வரும். சரியா? யூடியூப்பில் வரும். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக பண்ணலாம். கணேஷ் சுரேஷ், என் பெயர் கௌரி, மகரம் அவிட்டம் எதிரி. கணேஷ் சுரேஷ் அவர்களே, இந்த ஜாதகம் பற்றி உள்ள விஷயங்களோ இந்த பொதுவான விஷயங்களுக்கு மகரம் அதுக்கு எதிரி இருக்குன்னா எல்லாருக்கும் வந்து சுய ஜாதகம் பார்த்துட்டு பண்ணுறது நல்லது. ஒருவேளை எதிரி தொல்லை நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த பூஜைகள் நாங்கள் பண்ணுறோம். அதாவது மகாளய அமாவாசை அன்னைக்கு பண்ணுறோம். அதுக்கான எளிமையான கட்டணம் தான் நம்ம சொல்கிறோம். அதனால அது தேவை. அந்த டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா 8110833000, 8110933000க்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். திருப்பி சொல்கிறேன், 8110833000, 8110933000 கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கான கட்டணம் பண்ணிங்கன்னா அதில் வந்து சில உந்து சக்திகள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கான வழிமுறைகள் சொல்லி கொடுத்துருவோம், அதுக்கான மந்திரங்கள் சொல்லி கொடுத்துருவோம். திரு கணேஷ் சுரேஷ் அவர்களை இன்னைக்கு இருக்கிறத விட அடுத்த நிலை முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கட்டும். அடுத்தது வந்து ஐயா மதன் மோகன்ராஜ் எம்பி, நன்மை எப்படி வந்து சேரும், அதை உறுதிப்படுத்துவது எப்படி சார்? அதாவதுங்க இதில் வந்து என்ன ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், நம்ம ஒரு கெட்ட காலத்தில் இருக்கோம்னு வச்சுக்கோங்க மதன் மோகன்ராஜ் எம்பி. அப்போ நீங்கள் என்னதான் நீங்கள் வந்து நல்லவங்களாக இருந்தாலோ, இது ஆணுக்கும் பொருந்தும், பெண்ணுக்கும் பொருந்தும், சின்ன பிள்ளைக்கும் பொருந்தும், வயசானவங்களுக்கும் பொருந்தும். நீங்கள் எவ்வளோதான் எஃபர்ட் எடுத்தாலும் சரியா, இந்த மாதிரி விஷயங்கள் எடுக்கும்போது நீங்கள் நன்மையே அடுத்தவங்களுக்கு செஞ்சாலும் கெட்டதாக போயிடுது. இதே ஒரு நல்ல காலங்கள் இருந்ததுன்னா நீங்கள் சின்ன நல்ல விஷயம் பண்ணாலும் அது பெரிய லெவலில் பேசப்படுது. அப்போ இந்த மாதிரி இந்த நன்மையை அடையக்கூடிய அமைப்புகள் வரும்போது ஒரு விஷயம் நமக்கு நன்மைகள் நடக்காமலே இருக்கே அப்படின்னு நமக்கு ஃபீல் பண்ணுறோம்னா, என்னுடைய சஜஷன் நான் எப்பயுமே எல்லாருக்கும் சொல்கிறது என்னென்னா, ஒரு விஷயம் எங்கேயோ தடுக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சி கேட்டிங்கன்னா அதுக்கான காரணம் வந்து உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கும். அந்த சுய ஜாதகத்தை ஜோதிட ரீதியாக பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கிரகங்கள் ரீதியான பரிகாரங்கள் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தெய்வ வழிபாடுகளை பண்ணிட்டு இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது எத்தனையோ கோடீஸ்வரர்கள், எத்தனையோ ஜெயிச்சவர்கள், சரிங்களா, இந்த மாதிரி விஷயங்களில் பண்ணுறவங்கெல்லாம் ஏன் வந்து ஜோதிடமும் பரிகாரமும் பூஜைகளில் நம்புகிறாங்கன்னா, இது சிம்பிளஸ்ட் வே. நான் சொல்கிறது புரியுதுங்களா? இதுக்காக போய் வீட்டை இடித்தேன், வாஸ்துவை பார்த்தேன், அதை பண்ணேன், இதை பண்ணேன்றதை விட நம்மளுடைய ஜாதக ரீதியாக உள்ள பிரச்சனைகளை நாம் உணர்ந்து நாம் அதை சரி செய்து அதற்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளை செய்து உழைக்கணும். பண்ணும் பொழுது அப்படி ஒருவேளை தடையாக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா அது மாற்றத்தை கொடுக்கும். திரு மதன் மோகன்ராஜ் எம்பி அவர்களே. ரைட். சதீஷ் ராக்கெட், சவுத் ஆப்பிரிக்காவா என்ன சொல்லியிருக்கீங்க? Is south direction related to Pitru? Yes, அதாவது நார்த் டு சவுத்துங்க. இதெல்லாம் போட்டு ரொம்ப குழப்பாதீங்க சதீஷ் ராக்கெட், சரியா? பித்ரு வந்து சவுத் டைரக்ஷனில் மட்டும்தான் இருப்பாங்களா? அப்போ வேறு டைரக்ஷனில் வர மாட்டாங்க. இதெல்லாம் இந்த வாஸ்துக்காரங்க போட்டு நம்மளை போட்டு மண்டையை கழுவுறது. மண்டையை கழுவுறதுன்னா அது அப்படியே குழப்புறது. குழப்பி சில பேர் நல்ல வாஸ்துக்காரங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? சும்மா போட்டுக்கிட்டு வாழ வைக்கக்கூடிய கலை தாங்க எல்லா கலையும். அது ஜோதிடமாக இருக்கட்டும், வாஸ்துவாக இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும், சரிங்களா? ஒரு மனிதனை வாழ வைக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட சித்தர்களால், ரிஷிகளால், மாமுனிவர்களால், மிகப்பெரிய யோகிகளால் உருவாக்கப்பட்ட அற்புதமான கலை வந்து அது வந்து சில பேர் அறகுறையாக பார்க்குறவங்கள்ட்ட போய் நீங்கள் மாட்டுறதுனால பயமுறுத்தி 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 வாஸ்து என்ற பெயரால் எத்தனை குடும்பத்தை கோடிக்கணக்கில் இருக்க சொத்தை வந்து லட்சக்கணக்கில் வித்துவிட்டு போயிடுறாங்க. காரணம் என்ன? வாஸ்து சரியில்லை. என்ன வாஸ்து சரியில்லை? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் வேறு, அது உபசாஸ்திரம். நான் சொல்கிறத ஃபஸ்ட்டு நம்புங்க. அதனால் குழப்பாதீங்க Satish dot rocket. In case if you follow me, don't go with unwanted things. So உங்கள் பித்ரு வந்து கிழக்குலேயே இருப்பார், மேற்குலேயே இருப்பார், வடக்குலேயே இருப்பார், தெற்குலேயே இருப்பார். இந்த ஸ்ட்ராங் பிலீஃப் வரணும், சரியா? அதனால் அதை பார்த்துக்கோங்க. சரி, ரைட். அடுத்தது சதீஷ் டாக்டருக்கு, I want to ask forgiveness to our mistakes to our Pitrus. நீங்கள் கேட்கலாம், சரிங்களா? அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. வேலூர் மாவட்டம் லிங்கேஸ்வரன், எனக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை.
சார், ஜாதகம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெய்டு கன்சல்டேஷன் எடுத்துக்க 8110833000, 8110933000 பாருங்கள். இந்த லைவ் நிகழ்ச்சியிலலாம் நம்ம ஜாதக பலன்கள் சொல்கிறது இல்லைங்க, சரியா? அதே மாதிரி மதன் மோகன்ராஜ் எம்பி நன்றி சார். ஆனந்தன் வணக்கம் அண்ணா. வணக்கம் தம்பி. திலீப், உங்களுக்கு ஜாதகம் வந்து பார்க்கணும்னா பின்னாடி இருக்க that is like 8110833000, 8110933000க்கு contact பண்ணுங்கள். திருப்பியும் சொல்கிறேன், ஜாதகம் யாருக்கெல்லாம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்குது, ஜாதகம் பார்த்து நான் பலன் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க 8110833000, 8110933000. அவங்க வந்து ஜாதகம் பார்க்கலாம், பார்த்துட்டு அதுக்கான பலன்கள் தெரிஞ்சுக்கலாம். வேறு யாரும் இந்த ஜாதக பலன்கள் கேட்க வேண்டாம், சரியா? ஃபைன். ஸோ வந்து பித்ரு சாப விமோச்சன mantras are there. If father is there, son can ask help from Pitru or father need to. அப்பா இருக்கும்போது அப்பா தான் பண்ணணும். ஆனந்தன், விளையாட்டா பண்ணிடக்கூடாது தம்பி, அது தப்பாக போயிடும், சரியா? அப்பா வந்து இருக்காங்கன்னா it is his duty. அதை வந்து அவர் பண்ணாமல் இருந்தாருன்னா you should remind him, சரியா? அவர் பித்ருக்களுக்கு வந்து ஒழுங்காக செய்யாமல் இருக்காருன்னா நீ என்னப்பா பண்ணுறான்னு சண்டை போடணும். உங்கள் வீட்டில் இந்த மாதிரிலாம் தப்பு நடக்குதுன்னா கேட்கணும், தட்டி கேட்கணும். அப்போ தான் உறவுகள், சரியா? சரி, எனிவே, ஸோ அன்பர்களே, இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணோம். எனக்கு அடுத்த அப்பாயின்மெண்ட்ஸ் வந்திருக்கு, பெய்டு கன்சல்டேஷன்ஸ் வெளியே எல்லாம் வெயிட் பண்ணுறாங்க சென்னை ஆஃபீஸில். அதனால் யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். ஸோ நம்ம இடையில நம்ம ஏதாவது இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்கணும்னா நம்ம அது மாதிரி பண்ணிக்கலாம், சரிங்களா? முகமது முஷ்ரஃப் வந்தேன், சாப்பிட்டாச்சா? வணக்கம், சாப்பிட்டீங்களா? நான் அந்த ஓல்டு நான் சாப்பிட்டீங்களா? வணக்கம். வணக்கம் முகமது யூசுப், வணக்கம்ங்க. ஸோ எனிவே முகமது முஷ்ரஃப், சரி, எனிவே வணக்கம் நேயர்களே. ஸோ அடுத்த வாரம் உங்களை எல்லாரும் சந்திக்கிறேன். அதே மாதிரி special thanks to that is like that is அவங்க பேர் டக்குன்னு நமக்கு வரலையே, அவங்க ஐடி பேர் சொல்ல வேணாம். நான் யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர்களுக்கு ரொம்ப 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 நன்றி. நீங்கள் செய்த உதவி வந்து மிகப்பெரிய உதவி, அது மறக்க மாட்டேன். ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்க பேர் சொல்ல அவங்க விரும்ப மாட்டாங்க, அதனால் உங்கள் உதவிக்கு ரொம்ப நன்றி, சரியா? ஸோ அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.